பிரபல திரைப்பட நடிகர் ராஜேஷ் அவர்கள் நேற்று சென்னையில் உடல்நலக்குறைவு காரணமாக காலமானார். அன்னாருக்கு வயது 75. அவருடைய உடலுக்கு முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். நடிகர் திரு சத்யராஜ், திரு பார்த்திபன் மற்றும் இசையமைப்பாளர் இளையராஜா என அனைவரும் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார்கள். அவருடைய உடலுக்கு திரைத்துறையில் உள்ள ஒவ்வொருவரும் அஞ்சலி செலுத்திக் கொண்டு வருகிறார்கள். அவர் 150க்கும் மேலான திரைப்படங்களில் நடித்திருக்கிறார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல மொழிகளில் நடித்திருக்கிறார். அவர் தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்த ஒரு இடம் என்று கேட்டால், குணச்சித்திர வேடங்களில் நடித்து தனக்கென்று ஒரு முத்திரையை பதித்தவர் என்று சொன்னால் அது மிகையாகாது. சின்ன திரையில் நடித்திருக்கிறார், டப்பிங் ஆர்டிஸ்ட், அதாவது பின்னணி குரல் கொடுத்திருக்கிறார். இப்படி பல திறமைகளை கை கொண்டவர் அவர் இன்று நம்மிடத்தில் இல்லை என்பது ஒரு வருந்தத்தக்க ஒரு செய்திதான். அவருடைய இறுதிச் சடங்கு வரும் ஞாயிற்றுக்கிழமை 11 மணி அளவில் நடைபெற உள்ளதாக அவருடைய குடும்பத்தார் தெரிவித்திருக்கிறார்கள். அவருடைய மகள் வெளிநாட்டில் இருக்கிறார். அவருடைய வருகைக்காக காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அன்னாருடைய ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நாம் அனைவரும் இறைவனை பிரார்த்தனை செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.